Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி சேனலில் பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டாபிக். அதுவும் பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டாபிக்னு சொல்லலாம். கவர்மெண்ட் பார்த்திங்கன்னா பெண் தொழில் முனைவோர்களுக்காக நிறையவே சலுகைகள் கொடுத்துட்ருக்காங்க. அதில் ஒன்று தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு திட்டம், அதாவது women startup mission. இந்த திட்டத்தில் பார்த்திங்கன்னா நீங்கள் ஜீரோவில் வந்து பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணலாம். உங்களுக்கு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி அதை எப்படியெல்லாம் நீங்கள் பண்ணலான்றதெல்லாம் A to Z இவங்களே உங்களுக்கு கைட் பண்ணி சொல்லிடுவாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒரு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சார் வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். நம்ம பார்க்கக்கூடிய ஸ்கீம் பார்த்திங்கன்னா women startup mission, அதாவது வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் சொல்லலாம். இந்த திட்டத்தின் மூலமாக என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு நியூவாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. உங்கள் பிஸ்னஸை அடுத்தடுத்த லெவலுக்கு எப்படி கொண்டு போகணும்னு தெரியாமல் நீங்கள் முழிச்சிட்ருக்கலாம். கண்டிப்பாக இந்த திட்டத்தில் நீங்கள் போய்ட்டு ஜாயின் பண்ணி உங்களுக்கான A to Z எல்லாமே நீங்கள் சலுகைகளையும் பெற்றுக்கலாம். அது மாதிரி நீங்கள் ஆல்ரெடி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, மேனுஃபேக்சர் ஏதோ ஒரு பொருள் பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ சோப் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் சோப்பை வந்துட்டு எப்படி வந்துட்டு பேக் பண்ணுறதுலேருந்து, எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறதுலேருந்து, அப்புறம் லோன் எப்படி வாங்குறது, அந்த பிஸ்னஸ் எப்படி டெவலப் பண்ணுறது, A to Z ஒரு சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயம் வரைக்கும் எல்லாமே அவங்க உங்களுக்கு கைட் பண்ணி சொல்லி கொடுத்துருவாங்க. பெண்களுக்காகவே இந்த திட்டம் வந்துட்டு கொண்டு வந்தாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன லெவலில் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உங்களோட பிஸ்னஸை பெரிய லெவலில் கொண்டு போகிறதுக்கு என்னென்ன உதவிகள் செய்யணுமோ அனைத்துமே இவங்க உங்களுக்கு செய்து தருவாங்க. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய, அதாவது உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய கலெக்டரேட் ஆஃபீஸ்க்கு நீங்கள் போயிட்டு அங்கே நீங்கள் இந்த திட்டத்தை பற்றி நீங்கள் கேட்டிங்கனாலே அவங்க உங்களுக்கு என்னன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ப்ளஸ் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அடுத்த லெவலில் உங்கள் பிஸ்னஸ் எப்படிலாம் கொண்டு போயிட்டு எப்படி டெவலப் பண்ணலான்றதையும் உங்களுக்கு எல்லாமே விலாவாரியாக சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு ஈஸியாக போய்டும். உங்கள் பிஸ்னஸை நீங்கள் சூப்பராகவே கொண்டு போகலாம். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொன்ன இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.